All viewers, welcome to the Knowledge Lumine YouTube channel. Viewers, இன்றைய பதிவில் நாம் சீமை கருவேல மரங்கள் பற்றிய சில பதிவுகள் காணப்போகிறோம். இது விளையாட்டிற்கான பதிவல்ல. சீமை கருவேல மரங்களின் அபாயம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, அந்த மரங்களை உங்கள் பகுதியில் இருந்தால் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. அந்த அளவுக்கு அபாயகரமானது அந்த மரங்கள். எனவே முழு பதிவையும் தவிர்க்காமல் காணுங்கள்.
சீமை கருவேல மரங்கள் தமிழகத்தின் நம்முடைய இன்றைய வளர்ச்சி வறட்சியான நிலைக்கு இந்த மரங்கள் தான் காரணம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? சத்தியமங்கலம் காடுகள் மட்டுமில்லாமல் மற்ற காடுகளிலும் யானை உட்பட பல வனவிலங்குகள் வறட்சியால் உணவின்றி கோடையிலும் காய்ந்து தொங்கும் இந்த காய்களை தின்று உயிரை விடுகின்றன. கேரளாவில் இந்த மரத்தை அவர்கள் எங்கேயாவது கண்டுவிட்டால் சாத்தானை கண்டுவிட்டது போல் அலறி அதை வெட்டி தீயிலிட்டு கொளுத்திவிட்டுத்தான் அடுத்த வேலையை செய்கின்றனர். அதனால்தான் அங்கு நீர்வளம் எப்போதும் இருக்கிறது. ஒரு கருவேல மரம் தனது வேர்களை பூமியின் ஆழத்தில் நாற்பது அடி அகலத்தில் நாற்பது அடி வரையில் அனுப்பி மண்ணின் நீரை உறிஞ்சி தன் இலைகளை வாடவிடாமல் பார்த்து கொள்கிறது. இதனால்தான் நிலத்தடி நீர் முற்றிலுமாக வற்றி அந்த பூமியே வறண்டு விடுகிறது. உதாரணமாக நீங்கள் இருக்கும் பகுதியில் சீமை கருவேல மரம் இருந்தால் அங்கு நீர் கட்டாயம் வற்றியிருக்கும். அதனை நீங்களே உணரலாம். இந்த மரத்தை கால்நடைகளை கட்டி வைத்து வளர்த்தால் அவை மடலாக்கிவிடும். அதாவது இந்த பசுவானது சினைப்பிடிக்காமலேயே போய்விடும். ஒருவேளை அதையும் மீறி கன்று ஈன்றாலும் அது ஊனத்துடன் தான் பிறக்கும். எதற்கு இந்த கருவேல மரம்? தவிர இந்த மரத்தில் எந்த பறவை இனங்களும் கூடு கட்டுவது இல்லை. காரணம் என்னவென்றால் இந்த சீமை கருவேல மரங்கள் பிராணவாயுவை மிக குறைந்த அளவே உற்பத்தி செய்கிறது. ஆனால் கரியமல வாயுவை மிக அதிக அளவில் வெளியிடுவதால் சுற்றுப்புற காற்று மண்டலமே நச்சுத்தன்மையாகி விடுகிறது. மரங்களை வளர்ப்பது எவ்வளவு அவசியமோ அதைவிட இந்த மரத்தில் ஒன்றையாவது வெட்டி அழிப்பது அதைவிட அவசியம். அமெரிக்க தாவரவியல் பூங்கா வளர்க்கக்கூடிய நச்சு மரங்கள் என்று ஒன்று தனிப்பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதில் முன்னணியில் இருப்பது தான் இந்த சீமை கருவேல மரம்தான். அந்த மரத்தை வெட்டினால்தான் நம் மண்ணின் மாண்பை காப்பாற்ற முடியும்.
சீமை கருவேல மரங்களை முழுமையாக அகற்றக் கூறி நீதிமன்றங்களும் பல்வேறான அமைப்பு சார்ந்தவர்களும் குறிப்பிட்டு வருகின்றனர். எனவே இந்த அளவுக்கு உயிரை பறிக்கும் அபாயம் நிறைந்த சீமை கருவேல மரங்களை அகற்றிடுவோம். மண் வளத்தையும் மக்களையும் உயிர்களையும் காத்திடுவோம். வீவர்ஸ், இன்றைய பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல்வேறான பயனுள்ள தகவல்கள் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் தவிர்க்காமல் காண்பதற்கு Knowledge lumine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.